ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா காட்பாடி ஜங்ஷனில் இருக்கோம். இங்கேருந்து எங்கே போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மகாதேவ மலைக்கு சாமி பார்க்க இன்றைக்கி போகிறோம். இன்றைக்கி ஆடி பெருக்குன்னு சொல்லி விசேஷமாக இருக்குன்றதால நம்ம அங்கே வந்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பாருங்கள், காட்பாடி ஜங்ஷனில் இருக்கிறோம். சென்ட்ரல்லேருந்து காலையில் ஏழு நாற்பதுக்கு நம்ம பெங்களூர் எக்ஸ்பிரஸ் ஏறணும். டிக்கெட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபா தான், செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ரெண்டு மணி நேரம் காட்பாடி ஜங்ஷனில் விட்டுட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம ஏறி ரோ மெயின் ரோடுக்கு போயிட்டு அங்கேருந்து நம்ம இன்றைக்கி அவங்க கோயிலுக்கு பஸ்ஸே விட்டுருப்பாங்க அப்படின்னாங்க. இன்றைக்கி விசேஷமான நாளுன்றதால அதனால் நம்ம அந்த பஸ்ஸில் மகாதேவ மலைக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுதான் காட்பாடி ஜங்ஷனு. பெரிய ஜங்ஷன் ஃப்ரெண்ட்ஸ், இது காட்பாடி ஜங்ஷனு. இது வேலூர் டிஸ்ட்ரிக், இது வேலூர் டிஸ்ட்ரிக் இது. இப்போ நம்ம அங்கே போயிட்டு அந்த மலைக்கு போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம காட்பாடி ஸ்டேஷன்லேருந்து வெளியே வந்துட்டு இதான் ஜங்ஷன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதான் காட்பாடி ஜங்ஷன். வெளியே வந்தீங்கன்னா ஆட்டோலாம் இருக்குது பாருங்கள். இப்படியே போனீங்கன்னா இங்கேருந்து தான் நம்ம மகாதேவ மலைக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரூட்டுன்னாங்க. நம்ம அதுக்கு தான் பஸ்ஸுக்கு நின்றுட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், வெளியே வந்தீங்கன்னா இதான் ஜங்ஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போவோம் வாங்க மகாதேவ மலைக்கு போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மகாதேவ மலைக்கு போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இது கவர்மெண்ட்டு பஸ்ஸு, ஃப்ரீ தான். இன்றைக்கி நம்ம மலைக்கு கோயிலுக்கு சாமி பார்க்க போயிட்டுருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்துட்டோம். இங்கே மகாதேவ மலைக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். இன்றைக்கி ஃப்ரீ பஸ்ஸெல்லாம் விட்ருக்காங்க, கவர்மெண்ட் பஸ்ஸு. இங்கே பாருங்கள், மேலேருந்து உங்களுக்கு கோயிலை காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக கவர்மெண்ட் பஸ்ஸு, எல்லாம் ஃப்ரீ பஸ் தான் இன்றைக்கி. இன்றைக்கி ஒரு நாள், இன்றைக்கி ஆடி ஆடி பெருக்குன்றதால இன்றைக்கி ஃபுல்லாக வந்து ஃப்ரீ பஸ் விட்ருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கோயில் தான். இப்போ நம்ம என்ட்ரன்ஸு பஸ்ஸு இப்படி தான் வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கோயில் உள்ளே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், கூட்டத்தை பாருங்கள், நல்லா எவ்வளோ கூட்டம் பாருங்கள், பஸ்ஸு இதெல்லாம் பாருங்கள். இப்போ நம்ம வந்து இங்கேருந்து இந்த கோயில் உள்ள என்ட்ரி ஆகி நம்ம மேலே போக போகிறோம். வாங்க கோயிலுக்கு போய் எப்படி இருக்குதுன்றதை பார்ப்போம். பாருங்கள் பஸ் எவ்வளோ பஸ்ஸு, ஃப்ரீ பஸ் பாருங்கள். கவர்மெண்ட் பஸ்ஸே ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்றாங்க இன்றைக்கி. நீங்கள் காட்பாடி ஜங்ஷன் வந்து அங்கேருந்து பஸ்ஸு உங்களுக்கு நிறைய வருது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் பஸ்ஸு ஃபுல்லாக நிற்குது பாருங்கள். எவ்வளோ பஸ் இருக்குது பாருங்கள். ஆ பஸ் எவ்வளோ பஸ் நிற்குது பாருங்கள். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மதில் சுவர் பாருங்கள், ஃபுல்லாக கோயில். இது வந்து என்ட்ரன்ஸ் உங்களுக்கு கீழே கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கீழே இறங்கின உடனே குளம் இருக்குது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாலு மூலையிலும் நாலு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இங்கே பாருங்கள் குளம் பாருங்கள். இங்கே எல்லாம் இறங்கி காலை நனைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நீங்கள் ஏ காலை மட்டும் எப்படியோ உட்காந்து நினைங்க படிக்கட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், குளம் பாருங்கள், நடுவில் பாருங்கள் கோயில் நல்லா தங்கமுலாம் பூசின விநாயகர், முருகர். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய குளம் பாருங்கள், எவ்வளோ பெரிய இடம் பாருங்கள். நல்லா தாராளமாக எவ்வளோ நீ சந்தோஷமாக நீராடுறாங்க பாருங்கள். ஏ ஆழ் அதிகம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குளத்துல நடுவில் பாருங்கள், சுற்றி பாரு. இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் வராங்க. ஏ போலீஸ் நிற்கிறாங்க பாரு.
எங்க
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு மூலையிலும் ஒரு விநாயகர், ஒரு முருகர், ஒரு சிவன், ஐயப்பன்னு சொல்லி ஒவ்வொரு மூலையிலையும் ஒரு ஒரு தெய்வங்களை வச்சுருக்காங்க.
அது வந்து உள்ள குதிக்கிறவங்களுக்கு நம்ம விளையாட. ஏ தர்ஷினி, ஒரே வீடியோ எடு.
சுற்றி பாருங்கள் எவ்வளோ பெரிய காம்பவுண்டு பாருங்கள்.
த்ரீ பின்னாடி வந்துடு.
ஏய் சரி ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே வந்தோடனே பாருங்கள் சிவன் நந்தி இருக்கார். இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய சிவன் வச்சுருக்காங்க, அழகாக இருக்குது பாருங்கள் உருவம் பார்க்கறதுக்கு, நம்ம தெய்வத்தோட உருவம் நந்தி. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் வியூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எங்கே பாருங்கன்னா மலை மேலே இருக்கிறோம் நம்ம சாமி பார்க்க. படிக்கட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸு, இங்கேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
இங்கே மலைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்த குளம் தெரியுது, தெரியுதா உங்களுக்கு? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்த்த குளம். இங்கே பாருங்கள், ராட்டினம் இதெல்லாம் இருக்குது பாருங்கள். வியூ எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம இங்கே தான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் இறக்குவாங்க பஸ்ஸில். அது தெரியுதா பஸ்ஸு உங்களுக்கு? எல்லா பஸ்ஸும் ஃப்ரீ இன்றைக்கி உங்களுக்கு. வேலூர், காட்பாடி எங்கேருந்து வந்தாலும் உங்களுக்கு பஸ்ஸு ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். இது கீழே பாருங்கள் எவ்வளோ கடைங்க இருக்குது பாருங்கள். நம்ம அப்படியே இப்படி தான் குளத்தெல்லாம் பார்த்தோம். பார்த்துட்டு இது பாருங்க, இது வழியாக வந்தோம். இங்கே அன்னதானம் போட்டாங்க, சாப்பிட்டுட்டு இப்போ நம்ம பாருங்கள் அப்படியே ஏறி இது வழியாக தான் ஏறணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் ஏறி அப்படியே நம்ம மேலே சாமியை பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள் வியூஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பஸ்ஸு, மலைங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ மலை இருக்குது பாருங்கள் சுற்றி உங்களுக்கு நல்லா. அப்படியே நம்ம மலை மேலே ஏறுறோம் வாங்க. இங்கே பாருங்கள், படிக்கட்டு ஃபுல்லாக மஞ்சள் தடவி பொட்டு வச்சு போயிருக்காங்க பாருங்கள். எல்லா வேண்டுதல் தான் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க வேண்டுதல் நிறைவேறணும். நீங்களும் வேண்டிக்குங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வியூ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் வியூஸு. அதை தெரிஞ்சு பாருங்கள் கோயில் ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் கோயில். இன்னும் நம்ம படிக்கட்டு ஏறி மேலே போனோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஏறி படிக்கட்டு ஏறி இப்படி தான் வந்தோம் பாருங்கள். வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோயிலுக்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது கோயில். நீங்களும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள், சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், பெயிண்டிங் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பாருங்கள். இதான் கோயில் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ட்ரன்ஸ்லேயே பெரிய நந்தி இருக்கார். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வழியாக தான் நம்ம வந்தோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரண்ட்லேயே எல்லாமே மேலே பாருங்கள், லக்ஷ்மியோட உருவங்க, அவங்க எடுத்த அவதாரங்கள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி நம்ம பெருமாளை கிருஷ்ணன் அவர்கள் எடுத்த அவதாரம் ஃபுல்லாகவே இங்கே இருக்குது. அடுத்தது நம்ம சிவன் அவர்களுடைய அவதாரம், என்னென்ன அவதாரம் எடுத்தால் எல்லா அவதாரமும் இங்கே வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் மேலே வரணும் சாமி பார்க்க. சாமி பார்க்கறது பாருங்கள், இப்படி தான் மேலே ஏறுது. இங்கே வந்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். இதுதான் சாமியை பார்க்க போகிற வழி, திருக்கோயில் செல்லும் வழி. இங்கே பாருங்கள், கோயில் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். சிவன் அருமையாக இருக்கார். இங்கே பாருங்கள், அன்னதானம் போடுறாங்க, சாப்பிட்றாங்க. இன்றைக்கி வந்து அவ்வளோ கூட்டம் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவர் விநாயகரை பார்த்துட்டு தான் மேலே சாமி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலில் வந்துட்டு மேலே மேலே கூட்டத்தை பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாமியெல்லாம் பார்த்துட்டோம், அவர் சித்தரியை பார்த்துட்டோம். வீடியோ உள்ளே எடுக்கக்கூடாதுன்னு சொன்னதால் நம்மளால் உள்ளே உங்களுக்கு காட்ட முடியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ பாருங்கள், சாமியை பார்த்துட்டு வெளியே வந்துட்டு இப்போ நம்ம படிக்கட்டி இறங்கி கீழே போக போகிறோம். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, பெரிய நந்தி ஒன்று இருக்கார்.
சிவன் அவர்கள் எடுத்த அவதாரம்லாம் இருக்குது. அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா பெருமாளை எடுத்த அவதாரம் எல்லாமே இருக்குது இங்கே. எல்லாமே சிறப்பாக அழகாக பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. சிற்பங்கள் அவ்வளோ வடிவமாக வடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, வந்தீங்கன்னா இந்த கோயிலை பார்க்கலாம். நீங்கள் கூட்டத்தை பாருங்கள். இன்றைக்கி ஆடி பெருக்கு பயங்கர கூட்டம் இன்றைக்கி. இங்க பாருங்கள், வந்துகிட்டே இருக்காங்க ஜனம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை ஷேர் பண்ணுங்கள், அழுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகள்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்ம கிளம்புறோம் ஃப்ரெண்ட்ஸ், படிக்கட்டு இறங்குறோம். Okay, bye.